வணக்கம். இது உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகளோடு நான் புஷ்கரணி ரவீந்திரன். தொடர்பான உள்நாட்டு செய்திகள். இன்று சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு அவர்களின் உறவுகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து போராட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். இவ்வாறாக வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கையில் தீச்சட்டிகளை ஏந்தியபடி முன் செல்ல தமிழ் கட்சி சார்ந்த உறுப்பினர்கள், சிவில் சமூக அமைப்புகள், பொதுமக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் கோஷங்களை எழுப்பியபடி பின்தொடர்ந்து இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தியில் இருந்து ஆரம்பித்த இப்போராட்டம் மருத்துவமனை வீதியூடாக சென்று முனியப்பர் கோவில் முன்றலில் சென்றடைந்தது. இதேவேளை யாழ் பல்கலைக்கழகத்திற்கு முன்னால் மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டம் ஒன்று இன்று மதியம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தி வாய்களை கருப்பு துணி கட்டி ஈடுபட்டனர். பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர், செயலாளர், கலைப்பீட மற்றும் விஞ்ஞான பீட மாணவர் ஒன்றிய தலைவர்கள், மாணவர்கள் என பலரும் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராகவும் அவருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் கொழும்பில் ஒட்டப்பட்ட அனாமதேய சுவரொட்டிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய கோரியும் இரண்டாவது நாளாகவும் இன்று மன்னார் நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் பணிப்புறக்கணிப்பை மேற்கொண்டுள்ளனர். இதன் காரணமாக இன்றைய தினம் அழைக்கப்பட்ட அனைத்து வழக்கு விசாரணைகள் பிறிதொரு தினத்திற்கு தவணையிடப்பட்டுள்ளது. மன்னார் மேல் நீதிமன்றத்திற்கு முன்பு இன்றைய தினம் மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி இ ஹயஸ்பெல்டானா தலைமையிலான சட்டத்தரணிகள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதன்போது மன்னார் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி இ ஹயஸ்பெல்டோனா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த 12 வருடங்களுக்கு முன்னர் மன்னார் மேல் நீதிமன்றம் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பாக சுமார் 52 பேர் வரை கைது செய்யப்பட்டு கடந்த 12 வருடங்களாக வழக்கு விசாரணை இடம்பெற்று நேற்றைய தினம் வியாழக்கிழமை குறித்த வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை குறித்த வழக்கு விசாரணை தொடர்பாக கொழும்பு மன்னார் மேல் நீதிமன்ற நீதவானின் புகைப்படம் பொறிக்கப்பட்ட சுவரொட்டிகள் அவருக்கு எதிராக ஒட்டப்பட்டுள்ளது. சிங்கள மொழியில் அவருக்கு எதிராக வசனங்கள் குறித்த சுவரொட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைகள் உரிய முறையில் இடம்பெற்று வந்துள்ள போதும் மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட குறித்த நடவடிக்கைக்கு எதிராக நேற்று இன்றும் பணிப்புறக்கணிப்பை மேற்கொண்டுள்ளோம். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் பணி புறக்கணிப்பை மேற்கொண்டோம். எனவே உரிய அதிகாரிகள் மன்னார் மேல் நீதிமன்ற நீதவானிற்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர் என்றார்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் 4ஆம் தேதி மாவட்ட செயலர்கள் அலுவலகங்கள் மற்றும் தேர்தல் ஆணையக அலுவலகங்களில் தபால் வாக்குகளை பதிவு செய்ய முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பின் போது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்கள் தொடர்பான விவரங்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி தேசிய அடையாள அட்டை, செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம், செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டை என்பன அஞ்சல் மூல வாக்களிப்பின் அடையாளச் சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக 54,000 போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இந்த நிகழ்வில் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான சாகல ரட்நாயக்கவும் கலந்து கொண்டார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசநாயக்கவையும் அவர் சந்தித்து கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியானால் அதிகபட்சமாக 6 மாத காலம்தான் அப்பதவியில் இருப்பார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மீரிகம பிரதேசத்தில் இடம்பெற்ற சஜபா அரசியல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஹிருணிகா பிரேமச்சந்திர மேற்கண்டவாறு தெரிவித்தார். கடந்த 2000ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசித்த அனுரகுமார திசநாயக்க மக்களுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காதவர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்படிப்பட்ட ஒருவரால் தற்போதைய இலங்கையை அபிவிருத்தி செய்ய முடியும் என நம்ப முடியுமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ அதிகபட்சமாக 2 வருடங்கள் பதவியில் இருப்பார் என்றும் அவருக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள பல வாக்குகளை வாபஸ் பெறவே அவர் ஜனாதிபதி ஆனார் என்றும் தாம் முன்னர் தெரிவித்திருந்ததாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தொடர்பான இந்திய செய்திகள். ஷங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் மாநாட்டிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாகிஸ்தான் அழைப்பு விடுத்துள்ளது. பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் நகரில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் ஷங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் மாநாடு இடம்பெறவுள்ள நிலையில் பிரதமர் மோடிக்கு உத்தியோகபூர்வ அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக உறுப்பு நாட்டு தலைவர்களுக்கு அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் நாட்டின் வெளியுறவுத்துறை அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் மும்தாஸ் சாரா பாலோக் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அழைப்புதல் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதை சில நாடுகள் ஏற்கனவே உறுதிப்படுத்திவிட்டதாகவும் தெரிவித்த அவர், எந்தெந்த நாடுகள் கலந்து கொள்கின்றன என்பது பற்றிய தகவல்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என்றார்.
கொல்கத்தா ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய பெண் மருத்துவர் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டார். மேலும் இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் இதற்கிடையே மருத்துவமனையில் பணியாற்றிய டீன் சந்தீப் கோஷிடம் சிபிஐ போலீசார் நடாத்திய விசாரணையில் அவர் லஞ்சம் பெற்றதற்கான ஆதாரங்கள் சிக்கியதாக கூறப்படுகின்றது. மேலும் அவரிடம் உண்மையை கண்டறியும் சோதனை நடத்தப்பட்டதை தொடர்ந்து சந்தீப் கோஷை IMA எனப்படும் இந்திய மருத்துவ சங்கம் சஸ்பெண்ட் செய்ய அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. தொடர்வன உலகச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் என்பது அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கான போராட்டம் என கமலா ஹாரிஸ் தெரிவித்தார். ஜோர்ஜியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அதேபோல ஜனநாயக கட்சி சார்பில் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் போட்டியிடுகின்றார். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தற்போது இரு வேட்பாளர்களும் தீவிர பிரச்சார பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த தேர்தலில் நாம் கடுமையான பணிகளை செய்ய வேண்டியுள்ளதுடன் கடுமையான போராட்டங்கள் தனக்கு பழக்கப்பட்டவை என்றும் கமலா ஹாரிஸ் தெரிவித்துள்ளார். மேலும் வழக்கறிஞராக இருந்தபோது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் வன்கொடுமைகளை எதிர்த்து போராடி இருக்கின்றேன் என்றும் அந்த போராட்டங்கள் எதுவும் எளிதாக இருந்ததில்லை, அதேபோல தேர்தல் போராட்டமும் எளிதானது அல்ல, இது அமெரிக்காவின் எதிர்காலத்திற்கான போராட்டம் என கமலா ஹாரிஸ் மேலும் தெரிவித்தார். The Wall Street Journal, New York Times மற்றும் வாஷிங்டன் போஸ்ட் ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட 92 அமெரிக்க குடிமக்கள் நாட்டிற்கு நுழைவதற்கு ரஷ்யா தடை விதித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்தின் ரஷ்யோபோபிக் பாடநெறிக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. தடை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் ரஷ்யா மற்றும் ரஷ்ய ஆயுதப்படைகள் பற்றிய போலி செய்திகளை தயாரித்து பரப்புவதில் ஈடுபட்டுள்ள முன்னணி நபர்கள் என கூறப்படுகின்றது. பட்டியலில் உள்ள மற்ற அமெரிக்கர்கள் சட்ட அமலாக்க முகவர், கல்வியாளர்கள், வணிகங்கள் மற்றும் சிந்தனை குழுக்களில் பணியாற்றும் நபர்கள் உள்ளதாகவும் தற்போது வெளியுறவு அமைச்சகத்தின் தகவலின்படி ரஷ்யா 2000க்கும் மேற்பட்ட அமெரிக்கர்களை நாட்டிற்கு நுழைய தடை விதித்துள்ளது. கடந்த வாரம் உக்ரைனுடனான போரின் போது ரஷ்யாவை ஆதரித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 400க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மீது அமெரிக்கா புதிய தடைகளை அறிவித்தது. கருவூல திணைக்களத்தின்படி ரஷ்யா, ஐரோப்பா, ஆசியா மற்றும் மத்திய கிழக்கில் உள்ள நிறுவனங்கள் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்பான விளையாட்டு செய்திகள். பிரான்சில் நடைபெற்று வரும் பாரிஸ் 2024 பாரா ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் பங்கு பற்றிய இலங்கையின் மாற்றுத்திறனாளி நவீத் ரஹீம் முதல் சுற்றுக்கு அப்பால் முன்னேற தவறினார். புதன்கிழமை ஆரம்பமான பாரிஸ் 2024 பாரா ஒலிம்பிக் விளையாட்டு விழாவில் இலங்கை சார்பாக 8 மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்கின்றனர். அவர்களில் முதலாவதாக நவீத் ரஹீம் நீச்சல் போட்டியில் பங்கு பற்றியிருந்தார். பாரிஸ் லா டிபென்ஸ் அரீனா நீச்சல் தடாகத்தில் நேற்று நடைபெற்ற ஆண்களுக்கான S9 வகைப்படுத்தல் பிரிவு நீச்சல் போட்டிக்கான முதலாவது தகுதிகான் சுற்றில் பங்கு பற்றிய நவீத் ரஹீம் அப்போட்டியை 4 நிமிடங்கள் 42.71 செகண்ட்களில் நிறைவு செய்து கடைசி இடமான 5ஆம் இடத்தை பெற்றிருந்தார். 10 மாற்றுத்திறனாளிகள் பங்கு பற்றிய இப்போட்டிக்கான 2 தகுதிகான் சுற்றுக்கள் முடிவில் ரஹீம் ஒட்டுமொத்த நிலையில் 10ஆம் இடத்தை பெற்றார். இந்த 10 மாற்றுத்திறனாளிகளில் முதல் 8 இடங்களை பெற்றவர்கள் நேற்று இரவு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பங்கு பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். T20 சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் தொடர்ச்சியாக அதிக வெற்றிகள் பெற்ற அணி என புதிய உலக சாதனையை ஸ்பெயின் கிரிக்கெட் அணி படைத்துள்ளது. 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ICC T20 உலக கிண்ண தொடருக்கான ஐரோப்பிய பிராந்திய தகுதி சுற்று போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் ஸ்பெயின் கிரிக்கெட் அணி 4 போட்டிகளில் விளையாடி 3 வெற்றிகளுடன் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. கிரீஸை வென்றதன் மூலம் ஸ்பெயின் தொடர்ந்து 14வது T20 வெற்றிகளை நிறைவு செய்து உலக சாதனை படைத்துள்ளது. இதற்கு முன் மலேசியா மற்றும் பெர்முடா அணிகள் தொடர்ச்சியாக 13 வெற்றிகளையும் இந்தியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் ருமேனியா அணிகள் 12 வெற்றிகளையும் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து நாளை காலை காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வணக்கம்.